வணக்கம் அன்பு உறவுகளே, நம்ம தினப்பலனை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? மேசம் முதல் மீன ராசி வரைக்கும் அப்படியே ராசி பலனையும் நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷம் நம்ம வந்து விஸ்வாவாசு வருடத்துல தான் இருக்கோம். நம்ம விஸ்வாவாசு வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் நாள் 2/12/2025 செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் நிகழ்வு என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாம். இன்றைய திதியை பார்த்தோம் அப்படின்னா இன்று பிற்பகல் 12:29 வரை துவாதசி திதி, அதற்கு மேலாக திரியோதசி திதி ஆரம்பிக்கிறது. இன்று நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா இன்று மாலை 6:23 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் தான் இருக்கு. அதற்கு மேலாகத்தான் பரணி நட்சத்திரம் ஆரம்பங்க. இன்று சந்திராஷ்டமம் பொறுத்த வரைக்கும் இன்று மாலை 6:23 வரைக்கும் உத்தர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், அதற்கு மேலாக அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாள் நேத்திரம் ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அற்புதமான செவ்வாய்க்கிழமையில இன்று முழுவதும் இரண்டு கண்கள். ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. இதுன்னு ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கணும் செய்யணும் அப்படின்னா இந்த நாள் எடுத்துக்கிறங்க, அற்புதமா இருக்கும். இந்த நாள் பார்த்தோம் அப்படின்னா பிரதோஷம் இருக்கு. பிரதோஷம் ரொம்ப ரொம்ப விசேஷமான பிரதோஷம், மங்களவார பிரதோஷம். இந்த திருமண தடை குறைகள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பிரதோஷத்துல போய் 4:30 to 6 மாலை நேரம் பிரதோஷ காலம் சிவபெருமானுக்கு ஏதாவது அபிஷேகத்திற்கு தேவையான பொருள்கள் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இன்றைய நாள் மேசராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் உங்க ராசியிலேயே சந்திர பகவான் பிரவேசிக்கக்கூடிய நாள். கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை எடுக்க போனாலும் அந்த விஷயத்தை மிகப்பெரிய யோசனை செஞ்சு எடுக்கக்கூடிய ஒரு சூழலாக அமையும். சில நேரங்களில் காரிய தடையும் இருக்கும். அதாவது கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் நிதானமா கவனமா இருந்துக்கிறங்க, அனுசரிச்சு போகக்கூடிய தன்மையை உருவாக்குங்க. இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். உடல் மீது கொஞ்சம் கவனம். ஏன்னா இந்த நாள் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் உடல் சோம்பலாக, காலையிலேயே உங்களுக்கு உடல் சோம்பலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சீக்கிரமே எழுந்து உடல் பயிற்சி செய்யுங்க. கொஞ்சம் சுறுசுறுப்பா இந்த நாள் இருக்கும். தேவையில்லாத வம்பு வழக்குல போய் நீங்க நிக்க வேணாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேணாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டியது சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இன்று நாள் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்க ராசிநாதன் உங்களுக்கு ஏழாவது இடத்திலிருந்து ஏழாவது பார்வையாக பார்க்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த நாள். ரிஷப ராசிக்கு மனசுல நினைச்ச விஷயம் அப்படியே சந்தோஷம் தரக்கூடிய விஷயம் 100% நடக்க இருக்கு. இந்த நாள்ல ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை பத்தி பேசவோ, இல்ல நல்ல காரியத்தை செய்யவோ, இல்ல நல்ல காரியத்துக்கு போகவோ, வெளியூர் பயணம் செல்வதற்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. நண்பர்கள் மூலியமாக அனுகூலம் உண்டாகும். மனைவி மூலமாக இல்ல கணவன் மூலமாக ஒரு நற்செய்தி, ஒரு சந்தோஷமான செய்தி, இல்ல உங்களுக்கு தேவையான ரொம்ப நாள் ஆசையா கனவை நிறைவேற்றக்கூடிய துணை பார்ட்னர் இன்று உங்களுக்கு சந்தோஷம் தருவார். இந்த நாள் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ரிஷபராசி அன்பர்கள் கத்துக்கிறங்க. ஏதேனும் ஒரு விஷயத்தை போட்டு தலையில போட்டு அதிகமா நீங்க யோசனை பண்ணி அப்படின்னா தலைவலி தான் வரும். அதுல கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். இந்த நாள் முருகப்பெருமான வழிபடுங்க, கண்டிப்பா முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு.
இன்று நாள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்கணும் பார்த்தா அப்படின்னா, குடும்பத்தில் குதூகலம், அதாவது சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. உங்க குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் முழுவதும் சந்தோஷமா குடும்ப மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய தருணமாக இருக்கு. உங்க வீட்டுல ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை பத்தியோ இல்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு சுபகாரியத்தை பத்தியோ பேசுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு அருமையாக இருக்கு. குடும்ப உறவினர்கள் முன்னிலையில் மட்டும் சற்று கவனமாக இருங்க. பேசும்போது யாருக்கிட்டையும் பேசும்போது தேவையில்லாம அதிக நேரம் பேசினா அதுவே உங்களுக்கு பிரச்சனையா வந்து நிற்கும். இந்த நாள்ல பேச்சை குறைச்சிக்கிட்டு இந்த நாள்ல பெருமாள் வழிபாடு செஞ்சேன்னா இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அற்புதமா அமைய இருக்குதுங்க. இன்று நாள் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, உங்க ராசியிலேயே குரு பகவான் உச்ச நிலையில இருக்கார். இருந்தாலும் உங்க ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ராசிநாதன் 10ஆம் இடத்துல வேற இருக்கார். தொழில்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சிக்கல் வந்து மறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் செய்யக்கூடிய தொழில் அதிபர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்க கையெழுத்து போடும்போது பார்த்து போடுங்க, அதுல ஏதாவது பிழைகள் வரும். பேங்க் விஷயமாக நீங்க லோன் எடுக்கணும், இல்ல பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்துச்சு அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த நாள் 100% உங்களுக்கு அனுகூலம் உண்டாகும். நீங்க திருமணம் ஆனவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை தேவைங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடு கூட பெரிய அளவுல இந்த நாள் சோதனையான நாளா ஆக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோதனை வராம இருக்கிறதுக்கு அம்பாள் வழிபாடு எடுத்துக்கிறீங்க. உங்களுக்கு அருகாமையில் அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னா 2 விளக்கு ஏற்றி வழிபடுங்க. இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இன்று நாள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்க? ஏற்கனவே நமக்கு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நாளாவது நல்ல நாளா அமையாத நினைச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு விநாயகர் வழிபாடு தாங்க நல்ல நாளாக அமைத்து கொடுக்கும். ஏன்னா உங்க ராசியிலேயே பார்த்தீங்கன்னா கேதுவும் 7ஆம் இடத்துல ராகும் இருக்கிறது. சஞ்சலங்க, மன சஞ்சலங்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த மன சஞ்சலங்கள் நீங்கி இந்த நாள்ல கொஞ்சம் கவனமாக, அதாவது எச்சரிக்கையோடு இருக்கணுங்க. ஏதோ ஒரு ஞாபகத்துல நீங்க வாட்டில் நடந்து போறதோ வண்டி ஓட்டுறதோ இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. சொந்த உறவுகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் வராம பாத்துக்கிறணும். கோபங்களை முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கிறங்க. விநாயகரை வழிபடுங்க. இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். இன்று நாள் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கனால கண்டிப்பாக பண வரவு கண்டிப்பா கையில இன்னைக்கு புணங்கக்கூடிய நாளாக இருக்குங்க. அதே நேரத்துல ஒரு மனக்குழப்பங்களும் உங்களை வந்து சந்திக்கும். தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கு. அதற்கு இடம் கொடுக்காம இருங்க. யாரிடமும் தேவையில்லாம அதிக நேரம் பேச வேணாம். அதிக நேரம் போன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு அதிகமான போன் வரும். யார் போனை எடுத்து பேசலாம், யார் போனை பேசக்கூடாது, ஏதேனும் நம்ம தவறா ஒரு வார்த்தையை விட்டு அதுவே நமக்கு ஒரு மனக்கோளாறை ஏற்படுத்தும். தேவையில்லாத மெசேஜ் அனுப்பாம இருக்கிறது நல்லதுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடைய தூரத்து சந்திப்பு, தூரத்து பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்களுடைய வேலையை நீங்க சரியா பாக்குறீங்களா அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த நாள் அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில் ஆஞ்சநேயர் இருந்தாருன்னா 2 விளக்கு ஏத்துங்க. இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமையும்.
இன்று நாள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுடைய ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொடுத்த பணம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. கை நிறைய பணம் இருக்கு அப்படிங்கிற சந்தோஷத்துல தேவையில்லாத செலவுகளை செஞ்சு அதாவது மன கஷ்டப்படாம இருக்கணுங்க. அதுக்கு நீங்க வழிவகுத்துக்கிறீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் புத்திசாலி நினைப்பீங்க. ஆனா நீங்க எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்தாலும் அதான் சொல்ல ஆணையும் அடி சறுக்கும் சொல்லுவோம் இல்லையா, நம்மளை ஏமாத்திட்டு போற கால நேரமா இருக்குதுங்க. இந்த காலகட்டத்துல உங்களுடைய பொருள் உடைமைகளை நீங்களே பாதுகாப்பா கொண்டு போங்க, கொண்டு வாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுடைய வேலை சுமையை நீங்களே இந்த நாள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாள் அற்புதமான நாளா உங்களுக்கு அமைய போதுங்க. இன்று நாள் விருச்சக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி ஆட்சி நிலைமையில இருக்கனால எந்த ஒரு காரியத்தை நீங்க முடிவெடுத்தாலும் அது 100% உங்களுக்கு வெற்றி தருங்க. இருந்தாலும் அந்த வேலையில மிகப்பெரிய பிரஷர், டென்ஷன் கண்டிப்பாக இருக்கும். அந்த பிரஷர் இல்லாம டென்ஷன் இல்லாம இருந்தாலே இந்த நாள் உங்களுக்கு சுப நாளாக அமையுங்க. அருகில் உள்ள சிவாலயம் சென்று 2 விளக்கு ஏற்றி வழிபடுங்க. இந்த நாள் பிரஷர் இல்லாம கோபம் இல்லாம நிதானமா கடந்தீங்க அப்படின்னா இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளா அமையுங்க. இன்று நாள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். எந்த விஷயத்துல? பண விஷயத்துல தாங்க நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்க வீட்லயும் சரி, இல்ல வெளியில போகும்போதும் சரி, யாருக்காவது பணம் நீங்க போன் மூலியமா ஜிபே அனுப்புறீங்க அப்படின்னா ஏதாவது குளறுபடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. 100 ரூபாய்க்கு 1000 ரூபாய் அனுப்பிட்டு திணறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக கவனமாக இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளா அமையுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில் சென்று 2 விளக்கு ஏத்தி வழிபட்டுக்கிறீங்க. இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளா அமையுங்க. இன்றைய நாள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எண்ணிய காரியங்கள் எல்லாம் 100% நடக்கும். இருந்தாலும் வாயால கெடுன்னு சொல்லுவாங்க, தவளை தன் வாயால கெடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல வாயை வச்சுட்டு நம்ம அமைதியா இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம இந்த நாளை வந்து கடந்துடலாங்க. தேவையில்லாம 4 பேர் பேசும்போது நான் தான் அப்படின்னு சொல்லி நீங்க அதிகமா பேச ஆரம்பிச்சேன்னா அந்த 4 பேருக்குள்ள சிக்கிக்கிட்டு தவிக்கக்கூடிய ஆளா நீங்க இருப்பீங்க. இதால கோபங்களும் ஸ்தாபங்களும் வீட்டுல போய் சண்டை போடுறது இந்த மாதிரி நிகழ்வுகள் வராம நீங்க இருக்கணும் அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில் போய் 2 விளக்கு ஏத்தி வழிபட்டுக்கிறீங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மௌன விரதமாக இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்றைய நாள் கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசிலேயே சனி பகவான் ராகு பகவான் இருக்காங்க. எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனை தேடி தேடி வருது அப்படின்னு சொல்ற மாதிரி சும்மா பேசிக்கிட்டு இருப்போம், திடீர்னு சண்டை போடுவான் நம்ம கூட. என்னடா நல்லா தானடா பேசிக்கிட்டு இருந்தேன், நான் எந்த ஒரு தவறா உன்னை சொல்லலையே அப்படின்னு சொல்லி மனசு கவலைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குதுங்க. ஆனா இருந்தாலும் காரியத்துல வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கு. அதனால உங்க காரியம் உங்க வெற்றியை நோக்கி நீங்க பயணிச்சு அப்படின்னா இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையுங்க. அருகில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மனுக்கு 2 விளக்கு ஏத்துங்க. இந்த நாள் சிறப்பான நாளா உங்களுக்கு அமையுங்க.
இன்றைய நாள் மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பணம் பணம் இந்த நாள் எங்கே கேட்டாலும் பணம் கிடைக்காத அளவுக்கு இருக்கே, என்னடா இது, கையில இருக்கும் போதெல்லாம் காசை செலவு பண்ணிட்டோம், இன்னைக்கு ஒரு தேவைக்காக ரெண்டு பேர்த்த கேட்கிறோம், அவங்களுக்கு நம்ம எவ்வளவு செஞ்சிருக்கோம், ஆனா இந்த நாள் கதவை மூடிக்கிட்டாங்களே அப்படின்னும் நீங்க செஞ்சதை நினைச்சு கஷ்டப்படக்கூடிய நாளாக இருக்குங்க. அதனால யாருக்கு உதவி செஞ்சாலும் சரி, உங்களுக்குன்னு சில பொருள்களை நீங்க சேகரிச்சு வச்சுக்கிறீங்க. இந்த நாள் பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வரவுகளை நீங்க தக்க வச்சுக்கிட்டே அப்படின்னா இந்த நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில் சென்று 2 விளக்கு ஏத்தி வழிபட்டுக்கிறீங்க. இந்த நாள் அற்புதமான நாளா உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அன்பு உறவுகளே, இந்த நாள் 12 ராசிக்கு மட்டுமில்ல, ராசி நட்சத்திரம் தெரியாத அன்பு உறவுகளுக்கும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று நானும் ஸ்ரீ வாராகி மகா பிரித்திங்கிராதேவி திருவேற்காட்டு கருமாரியம்மனும் அந்த முருகப்பெருமான் சிவபெருமானை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். தொடர்ந்து நம்ம தினப்பலனை பார்க்க இருக்கோம். மாலை 5 மணிக்கு நம்ம வந்து ஷார்ட் வீடியோல கொடுத்தோம் இல்லையா, இனிமே 5 மணிக்கு இது போல ஒரு 10 நிமிட வீடியோ 12 ராசிக்கும் சேர்த்து நம்ம பலன் சொல்ல போறோம். நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. அன்பு உறவுகளே, நாளை சந்திக்கலாம்.